வணக்கம் அன்பு உறவுகளே. பாருங்கள், நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன் மருந்து அடிக்கிறேன். பாருங்கள், நீங்கள் மருந்து அடிக்கிறேன். பயிர் ஃபுல்லாக நெல்லாட்டம் ஆயிடுச்சு. மருந்து பாருங்கள். எதை எதுக்கே சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. விவசாயன்றது கஷ்டமான வேலை. அதில் ரெண்டாவது மருந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. பாருங்கள், பாஞ்சு கிலோ வெயிட்டை முதுகில் சுமந்து அதை எடுத்து அடிச்சுங்கிறாரு பாருங்கள். பாஞ்சு கிலோ வெயிட்டு ப்ளஸ் அது கூட பாருங்கள், முட்டிக்கால் வரைக்கும் சொனை எவ்வளோ ஆழம் போகிறாரு பாருங்கள். சொனையோட போய் அடிக்கிறோம். விவசாயம் பாருங்கள், எது எதுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆடிப்பாடை வீரர்களாம் சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் இதுக்கெல்லாம் பண்ண மாட்டீங்க பாருங்கள். நானும் ஒவ்வொரு வீடியோவில் சொல்லிக்கிறேங்க, எதுவுமே பண்ண மாட்டீங்க பாருங்கள். உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் எதனா பண்ண முடியும். பாருங்கள், எவ்வளோ கஷ்டமான வேலை பாருங்கள் உறவுகளே. பாஞ்சு கிலோ பின்னாடி வெயிட் அவர் வச்சுங்கிற வெயிட்டு மட்டும் மருந்து அடிக்கிறாரு. முட்டிக்கால் பழத்தில் அடிச்சுங்கிறாரு பாருங்கள். தொடை வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே அரிக்கும். இப்போ தூங்க முடியாது, ரெண்டு நாளைக்கு சாப்பிட முடியாதுங்க அந்த மருந்து கவுல. பாருங்கள், வராரு பாருங்கள். எதை எதுக்கே ஆதரவு கொடுக்குறீங்க, ஆனால் விவசாயத்துக்கு ஆதரவு கொடுக்க மாட்டீங்க. அடுத்த வட்டம் அடிச்சாச்சு பாருங்கள். அதாங்க சொல்ல வரேன், எது எதுக்கே சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் விவசாயத்துக்கு மட்டும் எங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, முன்னுரிமை தர மாட்டீங்க. எனக்கு ஒன்றும் புரியல பாருங்கள். எது எதோ டெக்னாலஜி வளர்ந்து வருது, விவசாயத்துக்கு ஒன்றும் பண்ண முடியல. கை உழைப்பு தாங்க எல்லாமே. நெல் பாருங்கள், ஃபுல்லாக தேர்தா பாருங்கள், ஃபுல்லாக பூச்சி அடிச்சு வராரு பாருங்கள். ஒரு டேங்குக்கு அறுபது ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோ வாங்குறீங்க? அறுபது ரூபா வாங்குறது போதும் பாவம், அவர் சிரமம் பார்த்து போதும் பாருங்கள். பாஞ்சு கிலோ வெயிட்டு, மருந்து ரெண்டு நாளைக்கு சாப்பிட முடியாது, வாயெல்லாம் ஓக்காளிக்குமா. ரொம்ப கஷ்டமான வேலைங்க, எல்லாமே கஷ்டம்தாங்க. என்னங்க பண்ணுறது? சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நம்ம ஜனங்க ஃபுல்லாகவே இப்படி தாங்க இருக்கிறாங்க. என்னங்க பண்ணுறது? எது எதுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க நீங்கள் இதுக்கு, ஆனால் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. ஏன்னு ஒன்றும் புரியல. தள்ளி விட்டு போயினே இருக்கிறீங்க. ஏன் விவசாயம் தாங்க முக்கியமான இது. நாங்கள் சேத்துல காலை வச்சா தாங்க நீங்கள் சோத்துல கை வைக்க முடியும். இதை மறந்துடுறீங்க. தயவுசெய்து மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு இதை வந்து நான் ஞாபகப்படுத்துகிறேன் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாரு உறவுகளே, கிட்ட வராரு பாருங்கள். எவ்வளோ கஷ்டமான வேலை. மாஸ்கே போட்டாலும் கவுல் அடிக்க தடிக்குந்தாங்க. அது முடிஞ்சிச்சு டேங்க்கு. அடுத்த டேங்க் ரப்பணும். பாய் உறவுகளே, சப்போர்ட் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. பாய்.